ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். அம்மா பாய். இன்றைக்கி காலையிலே சார் வந்து கொஞ்சம் ஹாப்பி மூடில் இருக்கார். என்னன்னு தெரியல. காலையில் எழுந்திரிச்ச உடனே வாசல் எல்லாமே வந்து கூட்டி விட்டுட்டு, சமைக்கிறதுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு, கொஞ்சம் ரொம்பவே எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நேற்றுலேருந்தே அவர் எனக்காக பண்ணுறத பார்த்தபோது என்னன்னு தெரியல. முன்னெல்லாம் வந்து எப்போவுமே திட்டிக்கிட்டே இருப்பார், உன்னால் வந்து என்னால் ஒழுங்காக சாப்பிடவே முடிய மாட்டேங்குது, நீ வெறும் சாப்பாடு மட்டும் செஞ்சிடுற, டிஃபன் எதுவும் செய்ய மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அந்த கமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை. நீ வந்து சாப்பாடை செஞ்சிரு, டிஃபன் வந்து திருப்பி செய்யாத, ரெண்டு சாப்பாடு வந்து சமைக்க வேண்டாம், ஒரே தடவையாக முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான். சண்டை போடும்போதும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன், ஒரு ஹாப்பியாக என்கிட்ட இந்த மாதிரி இருக்கும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி இதுதான் வந்து அவுட்ஃபிட். ஆ, அது இது கிளார் அடிக்குது வீடியோ. இதுதான் என்னோடய அவுட்ஃபிட், இன்னைக்கான அவுட்ஃபிட். நல்ல வேளை நான் வந்து அந்த 500க்கு 3 ட்ரெஸ்ஸஸ் வாங்கி வச்சது ரொம்ப ரொம்ப நல்லா தான் போச்சு. அதுலேயும் இது ஒன்று தான். இது நான் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ். இது ப்ளவுஸ்னே வருது. இது 500. 3 ட்ரெஸ்ஸஸ் வாங்கினேன்ல, ட்ரெஸ் பீசஸ்ஸு, அதில் நான் ஸ்டிச் பண்ணது. இன்னுமே ரெண்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது வேர் பண்ணும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நேற்று நான் வந்து வேர் பண்ணியிருந்தேன். அது இன்னும் துவைக்கல, அப்படியே இருக்குது. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ଥଣ୍ଡା ହେଉଛି, ହାଇ சொல்லு।
குளிர்தா?
ତୁ ଆକୁ ନଉନୁ, ପିନ୍ଧିକିରି ଗଲୁନୁ?
ஆ, இல்லை, அங்கே இருக்குது, புதுசாக இருக்குது ஷர்ட்.
புதுசா?
புதுசு இருக்கு இல்லையா? ஆ, அதே யூஸ் பண்ணலாம் ஒரு 3 டேஸ். அதுக்கப்புறம் அதை 2 டேஸ் யூஸ் பண்ணுறேன்.
3 ଡେଜ୍ ହେଇନି।
த்ரீ, இன்னைக்கு தான் 3 டே ஆகுது.
ମୁଁ ବି ଆଗ 3 ଦିନ ପିନ୍ଧିଥିଲେ ହେଇଥାନ୍ତା।
அது எதுக்கு? பேண்ட்டு வேற மாற்றி போ, துவைக்கலாம் போ. ஓகே, இன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான டிஃபன் என்னன்ட்டு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ள வரலாம். இன்றைக்கி வந்து ஒடிசா ஸ்டைலில் வந்து சமைச்சிருக்கேன். அவருக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால வாங்க பார்க்கலாம். நீட்டாக வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. பட் அது தப்பாலாம் சொல்லலை. அவங்க வந்து கொஞ்சம் நீங்கள் இருக்கிற ரெண்டு பேருக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. வேலை செஞ்சுட்டு வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிஸ்டர். அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். சண்டே டைமில் வந்து நாங்கள் நீட் பண்ணிப்போம். இது வந்து பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, சொரக்காய் போட்டு ராய் மாதிரி செய்வோம் பார்த்தீங்களா, அந்த பொடி அதெல்லாமே போட்டுட்டு அது ரொம்பவே பிடிக்கும் என் ஹஸ்பண்ட்க்கு. அதனால அதை செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து சுட சுட வந்து சாப்பாடு, தக்காளி தொக்கு, நேற்று வச்ச தக்காளி தொக்கு வந்து கொஞ்சமாக இருக்குது. அதை கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறது தான்.
ହାଇ ଗାଇସ୍, ମତେ ରୁଟି ପରଟା କରୁନି।
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ହାଇ ଗାଇସ୍, ରୁଟି ପରଟା କରୁନି।
தமிழில் சொன்னால் தானே புரியும். ஹாய் காய்ஸ், சப்பாத்தி எனக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேன்றா அப்படி சொல்கிறேன். இது வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது நேற்று நைட் வந்து. இது ஆல்ரெடி என் ஃப்ரெண்டுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணது. அவளுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ளவுஸுமே வந்து கொடுத்துருக்கா. நிறைய கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு. வைஷு ஃபஸ்ட்டு வந்து இது வந்து தச்சது. அதை நான் உங்ககிட்ட வீடியோவே காமிக்கவே இல்லை. அவளுக்கு எங்கேயுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நேற்று கூட ஒரு ப்ளவுஸ் காமிச்சு பார்த்தீங்களா? அதுவும் அதே இதுதான்.
ଚାଲ ଚାଲ ଚାଲ।
இருங்க, ப்ளவுஸ் மட்டும் காமி.
ଟାଇମ୍ ହେଇଛି।
டைம் ஆயிடுச்சா? 8:44 தான்.
44 தான் ଟାଇମ୍ ହେଇଛି।
சரி, வரேன் வரேன் வரேன். இது மட்டும் காமிச்சிட்டு. இது பாருங்கள், வெறும் கோல்டில் இருக்கிறதுனால சில்வரும் கோல்டு வந்து மிக்ஸ் ஆன மாதிரி. ஏன்னா இதில் வந்து வெறும் வந்து நீங்கள் கோல்டு மட்டுமே போட்டீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸுக்கு எதுவுமே தெரியாது. அவள் எல்லா சாரீக்குமே வேர் பண்ணுறதுக்காக ஒரு ப்ளவுஸ் வந்து குறிப்பிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கா. எனக்கும் இதை பார்த்த உடனே எனக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. இந்த டிசைன் வந்து நிறைய பேருக்கு வச்சு கொடுத்துருக்கேன். அது ரொம்பவே பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே. நாட்டு கூட வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஸ்லீவ்ஸ்க்குமே வந்து பாருங்கள், கொஞ்சமாக இட்டிருக்கேன். ஹெவியாக வந்து போட மாட்டா, இல்லைன்னா டிசைன்ஸ் வந்து வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். 3 டட் ப்ளவுஸ் தான். ஃப்ரண்ட்லேயும் வச்சுருக்கேன். ஃபுல் ஃபினிஷிங்காக இருக்கும். இங்கே பாருங்கள்.
ଦେଖ ଦେଖ ଆଉ।
ஆ, போதும் போதும், அதிகமாக என்னால் சாப்பிட முடியாது. சைட்லேயே எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.
ଦୋକାନ ନାହିଁ ଆମର ଏଇଲା।
ஆ, என்னது?
ଦେଖ ଦେଖ ଦେଖ।
போதும் போதும், சரிங்க.
ନୁନ ଖାଇ ଗୋଟା ଦରଜ କଣ ଅଛି ସାଙ୍ଘାତିକ।
கால் வலிக்குதா? ஏன்?
ସେ ଖଣ୍ଡିଆଟା ହେଇନା ତ ସେଇଠି ବାଉଛି।
நேற்று வேற என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இதாகிட்டுருக்கு, அடிபட்டுருக்கு. இதான் சாப்பாடை நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். தக்காளி தொக்கு எடுத்துட்டுட்டா? ஆ, தக்காளி தொக்கு வேணாவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புறோம். இது வந்து வேலை முடிச்சுட்டு கிளம்பிட்டுருக்கேன். சாப்பிட்டு வந்துட்டு இப்போது கம்பெனி கிளம்பிட்டுருக்கேன். அதுதான் கம்பெனி பாருங்கள். வந்து கம்பெனி இது வந்து சூடப்பா கேஸ் கம்பெனி. இந்த பக்கம் இருக்கிறது இதுதான் நாங்கள் செய்கிற கம்பெனி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ டைம்.
கம்பெனிக்குள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்க. இவ தான் என்ன முன்னாள் ஃப்ரெண்ட்ஸ். ಅಕ್ಕ, ನೀವು ಒಂದು ಹಾಯ್ ಹೇಳಿ.
என் மேல விட்டு வச்சுக்க அப்படியே நீ அம்மா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து டீ குடிச்சிட்ருக்கேன்.
இடு ஐசுனா.
இங்கே வா ஐஷு. இவங்க வந்து எங்களோட ஃப்ரெண்டு.
ಯೂಟ್ಯೂಬ್
வேலை விட்டு போயிட்டுருக்கோம் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடியே வந்து கிளம்பிட்டாங்க பாதி பேர். நாங்கள் இப்போ தான் கிளம்பிட்டுருக்கோம். இதுதான் கம்பெனி. எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு. இப்போ வந்து சைன் போடணும். இந்த இடத்துல தான் சைன் போட வேண்டும். ஆ, பரி அட்டண்டன்ஸ் ಒಂದು ವಯಸ್ಸು. வந்த உடனே வந்து எனக்கு 5:30க்கே வந்து லீவ் விட்டுட்டாங்க. வந்த உடனே இதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணியாட்டேன். இந்த சைடு வந்து கொஞ்சம் எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அக்கா வந்து சட்னி கொடுத்துருந்தாங்க சாப்பிட்றதுக்காக. ஆல்ரெடி இது வந்து கொஞ்சம் இருக்குது. காலெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பிஸ்கெட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்க சாப்பிடு அப்படின்ட்டு. ஹஸ்பண்ட் வந்து மதியமே சாப்பிட்டு இதை கம்பெனியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னாரு. கொஞ்சமாக க்ளீனிங் ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. இதை காலையில் நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா தான் காலையில் வந்து நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக இல்லாமல், ரொம்ப வேலை இல்லாமல் இருக்கும். பாருங்கள் வெளில. இன்றைக்கி ஸ்டிச்சிங் பண்ணலான்னு நினச்சேன் 5:30க்கே வந்துட்டு, பட் பண்ண முடியல என்னால். இது எல்லாமே இப்போ வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி இதெல்லாமே க்ளீன் பண்ணி கூட்டிடணும். அப்போ தான் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். எப்பா, இது க்ளீன் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட வந்து எனக்கு 3 மணி நேரம் ஆச்சு. இப்போ டைமே வந்து 8:55 ஆகுது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்லவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much. Bye bye. இஷ்கு all. எல்லாருக்குமே குட் நைட். Bye bye.